Hare Krishna, Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கு நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர சுபாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கின்ற தலைப்பு என்ன அப்படின்னா, எப்படி ஒருவருடைய சிந்தனை சரியாக இல்லை அப்படின்னா அது எந்த அளவுக்கு எங்கே கொண்டு போய் விடுகிறது அப்படின்னு சொல்லி பகவத்கீதையில கிருஷ்ணர் என்ன சொல்றார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒருவருடைய சிந்தனை மிகவும் முக்கியமானது. மனதினாலே நாம் சிந்திக்கும் விஷயங்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி சரியாக இல்லை அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம கீழே இறங்கி விடுகிறோம் அப்படிங்கிறது பகவத்கீதையில தெளிவா பகவான் இரண்டாவது அத்தியாயத்துல சொல்றார். அதனால அந்த விஷயங்கள் இன்றைக்கு பார்ப்போம். இரண்டு பதங்கள் இரண்டாவது அத்தியாயத்துல 62 மற்றும் 63, இந்த ரெண்டு பதங்கள் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். நான் அந்த ஸ்லோகத்தை வாசிக்கிறேன். தியாயதோ விஷயான் பும்சஹ சங்கஸ்தேஷு உபஜாயதே சங்காத் சஞ்சாயதே காம காமாத் குரோதோ அபிஜாயதே. புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலில் இருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. குரோதாத் பவதி சம்மோக சம்மோகாத் ஸ்மிருதி விப்ரமஹ ஸ்மிருதி பிரம்சாத் புத்திநாசோ புத்திநாசாத் பிரணஷ்யதி. கோபத்திலிருந்து பூரண மயக்கமும் மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகின்றன. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் வீழ்கிறான். இதுதான் இந்த இரண்டு பதங்கள். தியாயத்தோ விஷயான் பும்சா அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து புத்தி நாசாத் பிரணஷ்யதி அப்படிங்கிறதுல முடிகிறது. இந்த இரண்டு பதங்களிலே பகவான் கிருஷ்ணர் எப்படி ஒருவர் தனது சிந்தனையை சரி செய்யவில்லை என்றால் அவருடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு போய்விடுகிறது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்றார். படிப்படியாக எப்படி அடுத்தடுத்து என்ன நடக்கிறது, அடுத்தடுத்து என்ன தோன்றும், என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்றார். அப்போ ஒருவர் ஒரு விஷயத்தை நினைக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த நினைக்கிறதோடு அது முடிகிறது கிடையாது. நினைப்பதோடு அது முடிகிறது கிடையாது. அந்த நினைவு எங்க போகுது அப்படின்னா அந்த விஷயங்களை திருப்பி திருப்பி நினைக்க வைக்கும். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்புறம் அந்த விஷயத்தின் மேல ஒரு பற்று உண்டாகும். தியாயத்தோ விஷயான் பும்சக சங்கஸ்தேஷு உபஜாயதை. சங்கஸ்னா ஒரு பற்று உண்டாகிறது. ஒரு விஷயத்தை நினைக்க நினைக்க அது மேல ஒரு பற்று உண்டாயிரும். நம்மளை அறியாமலேயே ஒரு பற்று உண்டாயிரும். நம்மளை அறியாமலேயே ஒரு பற்று உண்டாயிரும். அதனாலதான் சில பேர் வந்து சில நேரத்துல சில விஷயங்கள் செய்யும்போது தானா அந்த விஷயத்துல போய் உட்கார்ந்துருவாங்க. பல விஷயங்கள் செய்யறது போல இருக்கும். ஆனா ஒரு குறிப்பிட்ட நேரம் வரும்போது அதுல ஒரு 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 விஷயத்துல ஈடுபடுறது ஒரு பயங்கரமான பற்று அவங்களுக்கு தெரியாமலேயே அது உருவாயிருக்கும். அதனால சரியாக அந்த நேரம் வந்த உடனேயே அங்கே போய் உட்கார்ந்து, ஏன்னா அந்த பற்று உள்ள அந்த அளவுக்கு வளர்ந்து விட்டது. இது எங்க ஆரம்பித்தது அப்படின்னா அவர் நினைக்கிறதுல இருந்து ஆரம்பிக்குது. அவர் நினைக்கிறார், எப்போ நேரம் கிடைக்கிறதோ அப்போ நினைக்கிறார். இல்லை வேலை பார்க்குற போதும் அந்த விஷயத்தை பத்தி நினைக்கிறார். ஏதாவது ஒரு விஷயம், குறிப்பாக தேவையற்ற விஷயங்கள், தகாத விஷயங்கள், இந்த மாதிரி எல்லாம். அப்போ அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த பற்று ஏற்கனவே உண்டாயிடுறது இல்லையா? அந்த பற்று உண்டாகிறதுனால அந்த விஷயங்களுக்கு நேரம் ஒதுக்க ஆரம்பிச்சிருவார். அதனால முதல்ல என்ன நடக்குது அப்படின்னா நினைவு. பகவான் தியாயத்தோ விஷயான் பும்ஷா, விஷயங்களை நினைக்கிறார். சங்கஸ்தேஷு புஜாயதி. அதனால நினைக்க நினைக்க நம்மளை அறியாமலேயே அது மேல ஒரு பற்று உண்டாகி விடுகிறது. பிறகு சங்காத் சஞ்சாயத்தே காமம். சங்காத் சஞ்சாயத்தே காமம் அப்படின்னா அந்த பற்று என்ன ஆகிறது அப்படின்னா காமமாக மாறுகிறது. காமம்னா இங்க சொல்லப்படுகிறது என்ன அப்படின்னா எல்லா விதமான பௌதிக ஆசைகளை குறிப்பிடுகிறது. தகாத ஆசைகள் மட்டும் கிடையாது, எல்லா விதமான தேவையற்ற ஆசைகளை குறிப்பிடுகிறது இந்த காமம். இந்த காமம் இதே வந்து பேராசையாகவும் மாறும். இந்த பற்று வளர வளர என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஆசைகள் பேராசைகள் எல்லாமே தோன்ற ஆரம்பிக்கும்.
பிறகு என்ன நடக்கிறது அப்படின்னா, காமாத் குரோதோ அபிஜாயதே. இந்த பற்று அதிகமாக இருந்து அது காமமாக மாறும்போது பிறகு அதிலிருந்து கோபம் உருவாகிறது அப்படின்னு சொல்றார் பகவான். அதுல இருந்து கோபம் உருவாகிறது. ஏன்னா எல்லா பற்றும் எல்லா விதமான ஆசைகளும் நிறைவேறாது. அப்ப நிறைவேறாது போகவும் அதிலிருந்து கோபம் உருவாகிறது. அப்படியே சில ஆசைகள் நிறைவேறினாலும் அது தொடர்ந்து அடுத்து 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 நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா இந்த உலகம் அப்படி அமைக்கப்பட்டிருக்கு. எல்லாமே நாம் நினைப்பது போல நடக்காது, நமது ஆசைகள் போல நடக்காது. அதை புரிந்து கொள்ளாமல் நமது ஆசைகளை நிறைவேற்ற வேண்டும், நமது பேராசைகளை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கி இருக்கும்போது என்ன நடைபெறுகிறது அப்படின்னா கோபம் தானா வந்துடும். இதுல கோபமும் விரக்தியும் சேர்ந்தது. கோபம்னா அந்த இடத்துல கோபம் மட்டும் இருக்காது, கோபத்தோடு சேர்ந்து விரக்தியும் வந்துடும். எந்த இடத்துல கோபம் அதிகம் இருக்கோ அந்த இடத்துல விரக்தியும் சேர்ந்து வரும். ஏன்னா நிறைய பேர் கோபப்படுறாங்க. கோபப்பட்ட பிறகு அந்த கோபத்தினால ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவாங்க, பேசிடுவாங்க. அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா அதனாலே வருத்தப்படுவாங்க. இது அடிக்கடி நடக்கும். விரக்தி ஆவாங்க. ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன், ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன், கொஞ்சம் கோபப்படாம இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி நினைப்பது உண்டு. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, குரோதாத், அதாவது காமாத் குரோதோ அபிஜாயத்தே, இந்த ஆசைகள் மற்றும் பேராசைகள் இருக்கு இல்லையா, இது நிறைவேறினாலும் சரி நிறைவேறல அப்படின்னாலும் சரி கோபம் வந்து நிறைவேறலைன்னாலும் கோபம் வரத்தான் செய்யும். ஏதாவது விதத்துல கோபம் வரத்தான் செய்யும். அதான் பகவான் இங்க சொல்றார். பிறகு என்ன நடக்கிறது அப்படின்னா, குரோதாத் பவதி சம்மோகம். இந்த கோபம் வரும்போது இந்த கோபத்தினாலே இருக்கக்கூடிய சூழ்ந்த மற்ற விஷயங்கள், விரக்தி, தளர்வு, இதெல்லாம் வரும்போது குரோதாத் பவதி சம்மோகம் என்ன அப்படின்னா மயக்கம் உண்டாகி விடுகிறது. மயக்கம், மயக்கம், பூரண மயக்கம் வந்துடுது. பிறகு மயக்கம்னா என்னன்னா ஒரு விதமான தளர்வு, அதாவது என்ன செய்யணும்னு தெரியாத அந்த ஒரு நிலை, மயக்கம். பிறகு மயக்கத்திலிருந்து குரோதாத் பவதி சம்மோகம், சம்மோகாத் ஸ்மிருதி விப்ரமஹா.
இந்த மயக்கம் வந்த உடனேயே என்ன ஆகிறது அப்படின்னா நினைவு இழப்பு ஏற்படுகிறது. குறிப்பாக நல்ல நினைவுகள், தேவையான நினைவுகள், நம்மை சரியாக வழிப்படுத்தக்கூடிய நினைவுகள். நம்ம நல்ல காரியங்கள்லாம் பண்ணியிருப்போம், நல்ல பயிற்சியெல்லாம் பண்ணியிருப்போம், நல்ல விஷயங்கள் நம்ம மனதில் இருக்கும். ஏன்னா ஒருத்தர் கெட்டவன் எப்போதுமே கெட்டவனாவே இருக்கிறது கிடையாது, நல்ல விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஆனா இந்த மயக்கம் வரும்போது என்ன நடைபெறுகிறது அப்படின்னா அந்த நல்ல விஷயங்கள்லாம் காணாம போயிடும், நினைவு இழப்பு ஏற்படுகிறது. அதாவது சம்மோகாத் ஸ்மிருதி விப்ரமஹா, இந்த நல்ல நினைவெல்லாம் போயிடுது. பிறகு அதன் பிறகு என்ன நடக்குது அப்படின்னா ஸ்மிருதி பிரம்சாத புத்தி நாசோ, இந்த நல்ல நினைவு எல்லாம் இழந்துட்டா என்ன ஆகும்னா புத்தி நாசமாகி விடுகிறது, புத்தி போயிடும், அவ்வளவுதான். பிறகு புத்தி போயிடுச்சுன்னா புத்தி நாசாத் பிரணஷ்யதி அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு இந்த ரெண்டாவது பதம். புத்தி நாசாத் பிரணஷ்யதி, பிரணஷ்யத்தினா வீழ்ந்து விடுகின்றான், இந்த பௌதிக வாழ்வில் வீழ்ந்து விடுகின்றான் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் இங்க சொல்றாரு. அப்போ இது படிப்படியாக என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி பகவான் இங்க சொல்றாரு. இதுல ஒருத்தருக்கு எல்லா படிகளும் நடைபெறலாம், சில பேருக்கு சில விஷயங்கள் விட்டு நடைபெறலாம், சில பேருக்கு முன்னாடி கொஞ்சம் இல்லாம இருக்கலாம், பின்னாடி விஷயங்கள் வரலாம், ஒரு சில விஷயங்கள். ஆனா இது எல்லாமே எங்க ஆரம்பிக்கிறது அப்படின்னா தியாயத்தோ விஷயான் பும்ஷா, தேவையற்ற விஷயங்களை நினைப்பதனாலே அதுல இருந்து தோன்றுகிறது. அதனால ஒருவர் நமது சிந்தனை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கவனத்தில் கொள்ள வேண்டும். சிந்தனை சரியில்லை, தேவையற்ற விஷயங்கள் நாம் இன்னைக்கு எப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துல ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம பார்க்கிறோம், கேட்கிறோம். ஏகப்பட்ட விஷயங்களை பார்க்கிறோம், கேட்கிறோம். நிறைய மீடியா இருக்கு, நிறைய ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோ விஷயங்கள் எல்லாரும் பார்க்குறாங்க, எல்லாரும் கேட்குறாங்க. அப்போ இந்த கேட்கறது எல்லாமே, பார்க்கறது எல்லாமே அப்படியே பார்த்ததோட கேட்டதோட மறைகிறது கிடையாது. சம்ஸ்காரம் அப்படின்னு சொல்லி பேர். ஒவ்வொரு விஷயமும் நமது மனதுல பதிகிறது, தெரிஞ்சோ தெரியாமல் பதிந்து விடும். அது இல்லை நான் மறந்துட்டேன், பார்த்த விஷயங்கள் கேட்ட விஷயங்கள்லாம் நான் மறந்துட்டேன், அது ஒன்றும் எனக்கு ஒன்றும் எந்த விதமான பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லலாமே ஒழிய, ஆனா கிடையாது, மறையாது, அவ்வளவு எளிதில மறையாது. அது உள்ள பதிந்து விடும், ஆழ் மனதுல பதிந்து விடும். அது நமக்கு தெரியறது இல்லை, தெரியறது கிடையாது.
அதனால அப்படி உள்ள பதிந்து விடுகிறது இல்லையா? அப்போ அது எப்போதாவது வெளியே வரும், வரத்தான் செய்யும். எப்படி வரும்? சிந்தனைகளாக வரும், சிந்தனைகளாக வரும். எப்படியாவது சில சூழ்நிலைகள் அமையும் போது அந்த சிந்தனைகள்லாம் அப்படியே மேலோங்கி நிற்கும், தொடர்ந்து வரும். அப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள், கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப முக்கியமானது. அப்போ இந்த விஷயங்கள் தான் நமது சிந்தனைகள்ல மேல் நோங்கி நிற்கிறது, மேலோங்கி நிற்கும் இந்த விஷயங்கள். அப்ப இந்த சிந்தனைகள் என்ன ஆகும்? அப்படியே தொடர்ந்து ஒரு விஷயத்தின் மேல அல்லது தேவையற்ற விஷயத்தின் மேல சிந்தனைகள் அதிகமாகும்படி நாம் நடந்து கொள்ளும் போது கடுமையான பற்று உண்டாகிறது. பிறகு அந்த பற்றிலிருந்து காமம் உண்டாகிறது. காமம்னா ஆசைகள், பேராசைகள், இந்த மாதிரி உண்டாகி விடுகிறது. கண்டிப்பாக அதை செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற அந்த நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சம் போய்கிட்டு இருக்கார். அதை செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கார். அதுவே பழக்கமாக மாறுகிறது, அப்படியே பழக்கமாக மாறிவிடும். அப்போ தானாக கோபம் உருவாகிறது. இப்ப பழக்கம்னா என்ன? தீய பழக்கங்கள் இருக்கலாம், தேவையற்ற பழக்கங்கள் இருக்கலாம். இந்த மாதிரி பழக்க வழக்கங்களை, நேரத்தை வீணடிக்கிறதும் ஒரு தீய பழக்கம்தான். அப்ப அந்த மாதிரி பழக்க வழக்கங்கள்ல ஒருவர் மாட்டிக்கிறார். அப்ப மாட்டிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, தானாக கோபம், மற்ற விஷயங்கள், விரக்தி எல்லாமே உருவாகிறது. அப்ப அதுல இருந்து வரிசையாக அடுத்ததாக மயக்கம், நினைவு இழப்பு. மயக்கமும் நினைவு இழப்பும் அப்படியே வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவருக்கு அவருடைய நல்ல விஷயங்கள்லாம் மறந்து போயிடுது. கோபம் வந்தா நல்ல விஷயங்கள்லாம் மறந்து போய் ஏதாவது பயங்கரமான காரியமெல்லாம் பண்ணிடுறாங்க. நினைவு இழப்பு, பிறகு புத்தி நாசமாகி விடுகிறது, பிறகு அவன் வீழ்ந்து விடுகின்றான். அதனால ஏதாவது ஒரு கடுமையான தவறான காரியம் யாராவது பண்ணினார்னா அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேர் கேட்கறாங்க, உனக்கு புத்தி என்னாச்சு, ஏன் இப்படி பண்ண, ஏன் புத்தி போச்சு அப்படின்னு சொல்லி முதல்ல கேட்கிறாங்க. ஏன்னா புத்தி நிலையாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனா இந்த மாதிரி சிந்தனைகள்ல ஆரம்பத்துல சிந்தனைகள்ல சரி செய்யாம அப்படியே சிந்தனைகளை வளர விடும்போது படிப்படியாக ஒவ்வொரு விஷயமா போய் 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 எங்க முடிகிறது அப்படின்னா நினைவு இழப்பு, புத்தி தடுமாற்றம், பிறகு வீழ்ச்சி.
அவ்வளவுதான். வீழ்ச்சின்னு இங்க குறிப்பிடுறது என்ன அப்படின்னா, அதாவது ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டிக்கிறார், தவறான பழக்க வழக்கங்கள் மாட்டிக்கொண்டு அல்லது ஏதாவது ஒரு தேவையற்ற விஷயங்கள்ல மாட்டிக்கிறது. பிறகு முக்கியமாக பகவான் இங்க குறிப்பிடுறது என்ன அப்படின்னா, அப்படி மாட்டிக்கும் போது அப்படி இந்த விஷயங்கள்னால அந்த விளைவுகள்ல மாட்டிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒருவர் மீண்டும் மீண்டும் ஜட வாழ்க்கையில சிக்கிக் கொள்கின்றான். திருப்பி திருப்பி பிறப்பு இறப்பு மூப்பு பிணியில சிக்கிக்கிறார். இதுதான் உண்மையான வீழ்ச்சி. இப்ப ஒருத்தர் கவலைக்கிடமான நிலையில இருக்கார், ரொம்ப மோசமான பழக்க வழக்கத்துக்கு அடிமையாயிட்டார் அப்படின்னா, அது இப்ப நம்ம கண்ணால பாக்குறோம். ஆனா உண்மையிலேயே என்ன அப்படின்னா, அவர் இந்த பிறப்பு இறப்பு சூழல்ல மாட்டிக்கக்கூடிய அந்த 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 சக்கரத்துல அப்படியே அப்படியே விழுந்துடுறார். அதுல இருந்து மீள்றது ரொம்ப கஷ்டமாகிறது அவருக்கு, ரொம்ப கஷ்டம். திருப்பி திருப்பி, ஏன்னா அந்த எண்ணங்களுக்கு ஏற்றவாறு அடுத்து அவருக்கு பிறவி அமைகிறது. பிறகு அதுலேயும் பிறப்பு இறப்பு மூப்பு பிணியை சந்திக்கணும். தொடர்ந்து இந்த துன்பத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் இந்த ஜட வாழ்க்கையில் வீழ்கிறான் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றார். ரொம்ப கஷ்டகரமான நிலை. அந்த மாதிரி நடைபெறாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும்? அப்போ இதுக்கு என்ன தீர்வு? முதல்ல சிந்தனையை சரி செய்ய வேண்டும். ஏன்னா அந்த சிந்தனையிலிருந்து தானே ஏகப்பட்ட வேண்டாத விஷயங்கள் உள்ள நுழைகிறது. அந்த சிந்தனையை சரி பண்ணிட்டோம்னா அப்ப தேவையற்ற விஷயங்களுடைய தாக்கம் நமக்கு இருக்காது. அப்ப சிந்தனையை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிற கேள்விக்கு என்னன்னா, இப்ப நல்ல சிந்தனைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். நல்ல சிந்தனைகள் அப்படின்னு சொல்லி வரும்போது மிக உயர்ந்த சிந்தனை என்னன்னா, பகவானை சிந்திக்க பழக வேண்டும், பகவானை நினைக்க பழக வேண்டும், பகவானை நினைக்கணும். அதனாலதான் இந்த யோக பயிற்சின்னு சொல்லி வரும்போது யோக பயிற்சினாலே மனம்தான், இந்த மனதை பற்றிய விஷயம்தான். மனதை கட்டுப்படுத்துவது, மனதை பக்குவப்படுத்துறது தான் யோகத்தினுடைய ஒரே நோக்கம். யோக பயிற்சியில முக்கியமாக நாம் கையாளக்கூடிய முக்கியமான விஷயமே இந்த மனம்தான். அதனாலதான் பகவான் பகவத்கீதையில பின்னாடி ஒரு இடத்துல சொல்றார், பந்துராத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனாஜிதா அனாத்மனஸ்து சத்ருத்தி வர்த்திதாத்மைவ சத்ருவத் அப்படின்னு சொல்லி சொல்றார். என்னன்னா, கட்டுப்படுத்தப்பட்ட மனம் நமது நண்பனாகின்றான், கட்டுப்படாத மனம் நமது எதிரியாகிறது.
அப்படின்னு பகவான் தெளிவா சொல்றார். அதனால இந்த மனம் தான் முக்கியமான விஷயம். அதனால இந்த மனதை கொண்டு நாம் என்ன சிந்திக்கின்றோம் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அதனால அந்த எண்ணங்களை தூய்மைப்படுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இந்த மனதை கொண்டு பகவானை நினைக்க வேண்டும். பொதுவா இந்த மனதை வைத்து ஏகப்பட்ட காரியங்களை பண்றோம். எல்லா காரியங்களும் இந்த மனதை வைத்து தான் பண்றோம். ஆனா மனதை வைத்து நேரமே இல்லாத அளவுக்கு நம்ம பல காரியங்கள் பண்ணினாலும் எல்லாரும் செய்யற ஒரே தப்பு என்னன்னா, இந்த மனதை பற்றி சிந்திப்பதற்கு கொஞ்ச நேரம் கூட ஒதுக்குறது இல்லை. இந்த மனதை வைத்து எல்லா காரியங்களும் பண்றாங்க, நேரமே இல்லாத அளவுக்கு எல்லாம் பண்றாங்க. ஆனா மனதை பத்தி சிந்திக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கணுமே இல்லையா? அதை செய்யறது கிடையாது. அதனாலதான் பிரச்சனை. அப்ப பகவான் இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ மனதை வைத்து என்னை நினைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பகவானை தான் பகவத்கீதையோட சாரமாக சொல்றார். மன்மனா பவமத் பக்தோ மத்யாஜிமாம் நமஸ்குரு அப்படின்னு சொல்றார். உனது மனம் என்னை நினைக்க வேண்டும். இதான் சரம ஸ்லோகங்கள், பகவத்கீதையின் சாராம்ச ஸ்லோகங்கள்ல முக்கியமானது ஒண்ணு. மன்மனா பவமத் பக்தோ, உனது மனம் என்னை நினைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணர் ஒன்றும் ஒரு பெருமைக்காகவோ இதுக்காகவோ சொல்லலை. கிருஷ்ணர் நம்ம நல்லதுக்காக சொல்றார். ஏன்னா நமது மனம் பகவானை நினைக்கும் போது எண்ணங்கள் தூய்மை அடைகின்றன. நமது எண்ணத்தை தூய்மைப்படுத்துறதுக்கு இதை காட்டிலும் உயர்ந்த உபாயம் கிடையாது. பகவானை நினைக்க பழகிட்டோம்னா எண்ணங்கள் தூய்மையாயிரும். தானாக இயற்கையாக எண்ணங்கள் தூய்மையாயிரும். தேவையற்ற எண்ணங்கள் வராது. ஒரு விஷயத்தை பார்த்தா தேவையற்ற சிந்தனைகள் வராது. ஒரு தேவையற்ற விஷயங்களை நோக்கி நாம போக மாட்டோம். அதே சிந்தனையில மூழ்கி அதை செய்யணும் அப்படிங்கிற அந்த கட்டாயத்திற்கு தள்ளப்பட மாட்டோம். அப்ப கண்டிப்பாக அவர் தேவையற்ற பழக்க வழக்கங்களிலே, தீய பழக்கங்களில் ஈடுபட மாட்டார். கண்டிப்பாக அவருக்கு இருக்கார். ஏன்னா அவருடைய மனம் தூய்மை அடைந்து விடுகிறது, எண்ணங்கள் தூய்மை அடைந்து விடுகின்றன. அவர் பகவானை நினைக்கிறார். யமுனாச்சாரியார் யார் அப்படின்னா ராமானுஜருடைய ஆன்மீக குரு. அவர் ஒரு இடத்துல என்ன பாடுறார் அப்படின்னா, யத் அவதி மம சேத கிருஷ்ண பதார விந்தே நவநவரசதாம நியுத்ததம் ரந்துமாஷித் தத் அவதி பதனாரி சங்கமே ஸ்மர்யமானே பவதி முகவிகார சுஸ்து நிஸ்தீவனம் ச. என்ன சொல்றாரு? எப்போது நான் கிருஷ்ணரை நினைக்க ஆரம்பித்தேனோ, கிருஷ்ண பதார விந்தே, கிருஷ்ணருடைய பாதங்களை நினைக்க கற்றுக்கொண்டேனோ, எப்போதிருந்து அதை செய்ய ஆரம்பித்தேனோ, யமுனாச்சாரியார் சொல்றார், பகவானை நினைக்க ஆரம்பித்தேனோ அப்போதிருந்து எனக்கு தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் விலகிவிட்டன. அவர் வெளிப்படையா சொல்றார். அப்போ இந்த மாதிரி விலகினதுனால எப்படி விலகிச்சு? அவருக்கு நல்ல சுவை உண்டாது. நவநவ ரசதாமன் யுத்தம் ரந்தும் ஆசித்து, நல்ல சுவை ஏற்பட்டது.
பகவானை நினைக்கும் போது. அப்ப அந்த மாதிரி அந்த சுவையினாலே மூழ்கிய நான் தேவையற்ற விஷயங்களை நினைக்கும் போது எனக்கு அதன் மேலே காரி உமிழத் தோன்றுகிறது அப்படின்னு சொல்றார். பாருங்க, எந்த அளவுக்கு அவருக்கு அந்த பகவானுடைய சிந்தனையிலே திருப்தி கிடைத்திருக்கிறது. அந்த மாதிரி மனம் பக்குவப்பட்டு விடும். அதனால எண்ணங்களை அங்க முதல்ல சரி பண்ணணும். எண்ணத்தை சரி செய்யணுமா? கண்டிப்பா. இப்ப நிறைய பேர் பேசுவாங்க, எண்ணங்களை சரி செய்ய வேண்டும், எண்ணத்தை தூய்மைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய பேச கேட்டுப்பீங்க ஒருத்தர். ஆனா செயற்கையாக அதை செய்ய முடியாது. ஏன்னா மனங்கிறது ஒரு குரங்கு போல இப்படியே அப்படி இப்படியே அப்படி தவிக்கிட்டே இருக்கும். அதுவும் புத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மனம் ஒரு மது அருந்திய குரங்கு போல அப்படின்னு சொல்றார். பொதுவாவே குரங்கு தெரியும் எப்படி இருக்கும் அப்படின்னு, மது அருந்திய குரங்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரியா மனம். அதனால எண்ணங்களை சரி செய்வதுங்கிறது கொஞ்சம் சவாலான காரியம். ஆனா பகவானுடைய சிந்தனையில ஈடுபடுத்தினோம்னா அது இயற்கையிலேயே எளிமையாக கட்டுப்பாட்டுக்கு வந்துடும், சந்தேகமே இல்லை. இதுதான் பகவத்கீதையில பகவான் சொல்றார். அதனால இங்க இந்த ரெண்டு பதங்களிலே ஒருவர் அந்த மாதிரி எண்ணங்களை சரி செய்யவில்லை என்றால், எண்ணங்களை அப்படியே தரிகட்டு எப்படினாலும் போகட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி எண்ணத்திலிருந்து பயங்கரமான பற்று உண்டாகி, பற்றிலிருந்து காமம், காமத்திலிருந்து கோபம், கோபத்திலிருந்து மயக்கம், பிறகு நினைவு இழப்பு, பிறகு வீழ்ச்சி, புத்தி தடுமாறி வீழ்ச்சி அடைகிறான். இப்படி படிப்படியாக சொல்கிறார். அப்போ இவ்வளோ விஷயங்கள் நடைபெறாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? எளிமையாக பகவானை நினைச்சிட்டா போதும். எளிமையாக பகவானை நினைச்சிட்டா போதும். நம்ம அந்த விஷயம் செய்யணும், இந்த விஷயம் செய்யணும் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒவ்வொருத்தவருக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கும். அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லி நிறைய எண்ணங்கள் வச்சிருப்பாங்க. தவறு இல்லை, கண்டிப்பாக நம்ம வாழ்க்கைனா கண்டிப்பாக சோம்பேறித்தனமாக உட்கார முடியாது. எண்ணங்கள் இருக்கும், அதை செய்யணும் இதை செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும். ஆனா அதோட சேர்த்து முக்கியமாக பகவானை நினைக்க கற்றுக்கொள்ளணும். அப்படி செய்யும் போது நம்ம செய்யக்கூடிய பலவிதமான செயல்கள் என்ன ஆகும் அப்படின்னா நல்ல நல்ல முறையிலே நடைபெறும். தேவையற்ற பழக்க வழக்கங்கள்லாம் நம்ம பாதையிலேயே வராது. திசை திருப்புதல்கள்லாம் நம்ம பாதையிலேயே வராது. சரியாக போயிட்டு இருக்கோம். அவருடைய வாழ்க்கை ஒழுக்கத்துடன் இருக்கும், நல்ல ஒழுக்கமான வாழ்க்கையாக இருக்கும். வெறும் வெறும் பௌதிக வாழ்க்கையில வெற்றிகரமான நபர் அப்படின்னு சொல்லி அறியப்பட்டு அவருடைய சொந்த வாழ்க்கை பார்த்தோம்னா ஒழுக்கமில்லாத வாழ்க்கையாக இருந்ததுன்னா என்ன பிரயோஜனம்? அடுத்த பிறவி அவருக்கு என்ன கிடைக்க போகுது? அவருடைய சிந்தனைக்கு ஏற்றவாறு தானே கிடைக்கும். வெறும் இந்த பிறவியில மிக உயர்ந்த நிலையில இருந்து கொண்டு அவருடைய சிந்தனை ரொம்ப தாழ்ந்த நிலையில இருந்தா அடுத்த பிறவி அதுக்கேற்றார் போலதான் அமையும், தாழ்ந்த கதிதான் அமையும். அதனால உயரங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா சிந்தனையும் உயரமாக இருக்கணும்.
மனமும் பக்குவப்பட்ட சிந்தனை உயரமாக இருக்கும். அந்த மாதிரி தான் நமது வாழ்க்கை இருக்கும்போது ரெண்டுமே சரி. ஏன்னா தராசு ரெண்டுமே, ஒரு மாட்டு வண்டி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க, ரெண்டு மாடும் ஒரே மாதிரி இழுக்கணும் இல்லையா? ஒரே மாதிரி போகும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில ஒரு பக்கம் நம்ம பௌதிக விஷயங்கள், நமது பொருட்கள், இது எல்லாமே நம்ம சிறப்பா செய்யறோம், நல்லா வேகமா உயர்றோம், நல்லா உயர்ந்து போறோம் அப்படின்னா, ஆனா இன்னொரு பக்கம் மனதை பக்குவப்படுத்தலை, எண்ணத்தை பக்குவப்படுத்தலை அப்படின்னா என்ன ஆகும்? மாட்டு வண்டியில ஒரு மாடு மட்டும் இழுத்துச்சுன்னா வண்டி சரியா போகாது இல்லையா? சரியா போகாது. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை மாறிடக்கூடாது. அதனால மனதையும் சேர்த்து பக்குவப்படுத்தணும். அதுக்குத்தான் பகவானுடைய சிந்தனைகள். இப்ப அடுத்த கேள்வி, அப்ப பகவானை எப்படி சிந்திக்கிறது? நம்ம உட்கார்ந்து அமைதியா கொஞ்ச நேரம் இப்படி சிந்திக்கிறதா முடியுமா நம்மளால? உட்கார்ந்தா எல்லா வேற சிந்தனைகள் தான் வரும். அப்படி அப்ப பகவானை எப்படி சிந்திப்பது அப்படின்னா பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் பண்ணும்போது தானாக பகவானுடைய சிந்தனை. அதான் பிரகலாதர் சொல்றார், ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம். பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் பண்ணும்போது, பகவானுடைய நாமத்தை கேட்கும் போது தானாக பகவானை நினைக்க முடியும். சிந்தனையில தானாக பகவான் வந்துருவார். இறை உணர்வு தானாக வந்துரும். அப்ப எண்ணங்கள் தூய்மை அடைகின்றன. அப்ப எண்ணங்கள் தூய்மை அடையும் போது இங்க பகவான் சொன்ன இந்த அடுத்தடுத்து அடுத்தடுத்து இந்த வீழ்ச்சி ஏற்படாது. கோபம், பற்று, மயக்கம், புத்தி தடுமாற்றம், இது எல்லாமே ஏற்படாது. அவருடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், அவருடைய புத்தியும் நல்லா இருக்கும். அதனால இந்த ரெண்டு பதங்கள் ரெண்டாவது அத்தியாயத்துல 62 63 நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்பிக்கிறது. பெரிய பாடத்தை இது நல்ல விஞ்ஞானபூர்வமா பகவான் சொல்றார், சயின்டிபிக்கா சொல்றார், எப்படி அடுத்தடுத்து நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லி. இதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா அப்படியே நடக்கிறது நம்ம வாழ்க்கையிலே நம்ம பார்த்திருப்போம். யாரும் இது விதிவிலக்கு கிடையாது, நம்ம வாழ்க்கையிலே பார்த்திருப்போம். அதனால இது நடைபெறாம இருக்கணும் அப்படின்னா முதல்ல எண்ணத்தை சரி செய்யணும். அதுக்கு பகவானை நினைக்கணும், பகவானுடைய நாமத்தை சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா.